சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளதை தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளழுதை தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனாலென இருமல் கிண்கிணென முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனமிளமைந்தருடைமை கடனேதன முடுக தூயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனையும் அலமைந்தருடைமை கடனேதன முடுக தூயர் மேவி. மங்கை அழுது விழவே எமர் படைகள் இன்று சலுவ மலமே ஒழுக உயிர் மங்குள் பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே எமர் படைகள் என்று சருவ மனமே ஒழுக உயிர் மங்குள் பொழுது கடிதே மயில் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக எனதாருயிர் வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழு மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழு மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழு மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழு மருகா குறவர் இளவஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த சுரர் கிளை வேலொடு மடியாடு தீரா. திங்களர உணதி சூடிய பரம தந்த குமர அழகே கரை பொருத செந்தில் நகர் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களர உணதி சூடிய பரம தந்த குமர அழகே கரை பொருத செந்தில் நகர் இனிதே மருவி வளர் பெருமாளே. பெருமாளே முருக பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகர அரகர. திருச்சிற்றம்பலம்.